Hi, you can watch our YouTube channel for all videos. Hi, like, share, subscribe, press bell icon, comment.
Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை. இது வந்து 9th standard chemistry யில் 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது. இதில் வந்து நம்ம என்னென்னா தனிமங்கள் வந்து எத்தனை கண்டறியப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து தனிமங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் அதிகமாக பூமியில் வந்து எந்தெந்த இடத்துலலாம் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து தனிமம்னா என்ன, அதோட வரையறை, அதுக்கப்புறம் வந்து தனிமங்களை வந்து அறிஞர்கள் எப்படிலாம் வகைப்படுத்துனாங்க, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தனிமங்கள் வந்து எந்த ஆண்டு எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டதுன்னு பார்ப்போம். 1800ல் 31 தனிமங்கள் கண்டறியப்பட்டது. அதாவது இந்த அணு அமைப்பும் தனிமங்களோட வகைப்பாட்டு அட்டவணை வந்து chemistry யில் முக்கியமானது. இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ கிட்ஸ் மாதிரி எடுத்து நோட் பண்ணி வச்சு படிங்க. அதில் வந்து 1800ல் வந்து 31 தனிமங்கள் வந்து கண்டறியப்பட்டது. 1865ல் வந்து 63 தனிமங்கள் வந்து கண்டறியப்பட்டது. மொத்தமாக இப்போ கண்டறியப்பட்ட தனிமங்கள் வந்து 118. இதில் இயற்கையாக கிடைச்சது வந்து 92 தனிமங்கள். அதாவது செயற்கையாக வந்து 26, செயற்கைனா லேபில் வந்து உருவாக்குனது 26 தனிமங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த 108 தனிமங்களில் 112 தனிமங்களுக்கு வந்து குறியீடு அதிகாரப்பூர்வ குறியீடு வழங்கியிருக்காங்க. அது எந்த அமைப்புனா இதான் International Union Pure Applied Chemistry அப்படிங்கிற அமைப்பு வந்து அதிகாரப்பூர்வ குறியீடு எத்தனை எலமெண்ட்டுக்கு வழங்கியிருக்காங்கன்னா 112 எலமெண்ட்டுக்கு. அது குறியீடுனா என்னென்னா, இப்போ ஆக்சிஜன்னா ஓ, ஹைட்ரஜனா ஹெச் அப்படின்ட்டு குறிக்கிறோம்ல, அந்த குறியீடு தான் வந்து எத்தனை 112 எலமெண்ட்டுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. இப்போ நம்ம புவியில் பார்த்தோன்னா ஆக்சிஜன் மற்றும் சிலிக்கான் இந்த எலமெண்ட் வந்து 4ல் 3 பங்கு இருக்குது. அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது ஆக்சிஜன், ரெண்டாவது வந்து சிலிக்கான். நம்ம ஃபஸ்ட்டு பாடத்துலேயே பார்த்தோம் அணுவை வந்து நம்ம கண்களால் பார்க்க முடியுமா? முடியாது. அதை வந்து எதன் மூலியமாக பார்க்கலாம்? அது வந்து மிக, அதாவது பிரிக்க முடியாத மிக மிகச்சிறிய துகள். அதை வந்து எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி மூலம் தான் பார்க்கலாம். இப்போ நம்ம மனித உடலில் எல்லா தனிமங்கள் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதில் முக்கியமான தனிமங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மனித உடலின் தனிமங்களில் சில என்னென்னு பார்த்தோன்னா ஆக்சிஜன், கார்பன், கால்சியம், அதாவது எலும்புக்கு கால்சியம், பாஸ்பரஸ், இது மாதிரி மனித உடலில் தனிமங்கள் வந்து நிறையா நிரம்பியிருக்கு. அடுத்து வந்து சூரியன். இப்போ வந்து ஹைட்ரஜன்கிற எலமெண்ட் வந்து சூரியன் மற்றும் நட்சத்திரங்களில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஹைட்ரஜன், ஹீலியம் இது எல்லாமே என்னது? சூரியன் மற்றும் நட்சத்திரங்களில் உள்ள எலமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பேட்டரியில் உள்ள முக்கியமான எலமெண்ட் எதுனா லித்தியம். அப்புறம் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் உள்ள எலமெண்ட் எதுனா பொட்டாசியம். வானிலையில் உள்ளது வந்து ருபீடியம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, கின்ஸ் மாதிரி எடுத்து வச்சா உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து தனிமம் அப்படின்னு பார்த்தோம்னா வரையறை, அதாவது ஒரே வகை அணுக்களால் ஆனவை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், தனிமம், எலமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ வந்து அந்த பாக்ஸ்குள்ளே பாருங்கள், எல்லாமே வந்து ஆக்சிஜன் தான் இருக்குது. ஸோ ஒரே மாதிரி அணுக்களால் ஆனது தான் என்னது, இதெல்லாம் என்னது, அது ஆக்சிஜனுங்கிறது ஒரு ஆட்டம், இது ஒரு ஆட்டம், இது ஒரு ஆட்டம், இது எல்லாமே வந்து என்னது, ஒரே வகை அணுக்களால் ஆனதான் அதை வந்து என்னன்னு சொல்லுவோம், தனிமம்னு சொல்லுவோம். இப்போ இங்கேயும் என்னது ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ ஒரே இப்போ ரெண்டும் வேறு, அதாவது ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் ஒரே இதில் இல்லாமல் ரெண்டுமே ஒரே எலமெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரே வகை அணுக்களால் ஆனது தான் என்னது, தனிமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மூலக்கூறு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் வந்து சேர்ந்து உருவானுச்சுன்னா அதுதான் மூலக்கூறுன்னு சொல்லுவோம். இப்போ இங்கே ஹைட்ரஜன் 2, ஆக்சிஜன் 1 எடுத்துருக்கோம். அப்போ இரண்டு மூலக்கூறு இணைந்து உருவாவதான் என்னன்னு சொல்லுவோம், இரண்டு தனிமங்கள் இணைந்து உருவாவதான் மூலக்கூறுன்னு சொல்லுவோம். ஸோ இது புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு அடுத்தடுத்து பார்க்குறது ஈஸியாக இருக்கும். தனிமம்னா ஒன்றும் இல்லை, ஒரே வகை அணுக்களால் ஆனது. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. மூலக்கூறுனா என்ன, இதுலேருந்து ஒரு ஹைட்ரஜன் வந்து 2 எடுத்துக்கிறோம், ஒரு ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம், அதை வந்து மூலக்கூறுன்னு சொல்லுவோம். இல்லை ஒரு ஆக்சிஜன் ஒரு ஹைட்ரஜன் கூட, அதாவது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் இணையறதா என்னன்னு சொல்லுவோம், மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரே மாதிரி தான், அதாவது இப்போ ஓசோன் 3 அப்படின்னு இருக்கு, இது வந்து ஒரே மாதிரியான எலமெண்ட் வந்து 3 இருக்குது, அது மாதிரியும் இருக்கலாம். சேர்ந்து அப்போ வந்து வெவ்வேறு வெவ்வேறு எலமெண்ட்டும் வந்து இணைந்திருக்கலாம். அதை தான் என்னன்னு சொல்லுவோம், நம்ம மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயே சேர்மங்கள் அப்படின்னா என்னன்னா, மூலக்கூறு என்னன்னு சொல்லுவோம், மாலிகூல்னு சொல்லுவோம். சேர்மங்கள் அப்படின்னா காம்பவுண்டு. அது என்னன்னு பார்த்தா இந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் சேர்ந்து ஒரு பொருளை கொடுத்துச்சு, ஒரு பொருளை உருவாக்குச்சு அப்படின்னா அதை தான் சேர்மங்கள்னு சொல்லுவோம். அதாவது இப்போ H2O அப்படிங்கிறது என்னன்னா நீர், அதாவது நம்ம வாட்டரில் அதிகமாக இருக்கிறது வந்து H2Oங்கிற H2Oங்கிற மாலிகூல். ஸோ இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சேர்மம்னு சொல்லுவோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் சேர்ந்து ஒரு பொருளை உருவாக்குனுச்சு அப்படின்னா அதான் வந்து சேர்மம். இப்போ இது வந்து O3ங்கிறது ஓசோன். ஸோ இது ஒரு காம்பவுண்டு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து தனிமம். தனிமம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தனிமங்களை வந்து எப்படிலாம் வகைப்படுத்தினாங்க வேதியியலாளர்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வகைப்படுத்தினது யாருன்னா Dobereiner. எந்த ஆண்டுனா 1817. இது எந்த விதியை உட்பட்டதுன்னா மும்மை விதிக்கு உட்பட்டது. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா ஜெர்மானிய நாட்டை சேர்ந்த வேதியாளர். இவர் எப்படி தனிமங்களை அடுக்குவார் அப்படின்னா தனிமங்களோட அணு நிறையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் அடுக்குவார். ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 தனிமங்கள் கொண்ட குழுவாக பிரிப்பார். அதில் வந்து என்னன்னா மத்தியில் உள்ள தனிமத்தோட அணு நிறையானது ஏறக்குறைய மற்ற 2 தனிமங்களின் அணு நிறையின் சராசரிக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதான் வந்து மும்மை விதி. அதாவது 3 3 தொகுதிகளாக பிரித்து அதில் வந்து இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். தனிமம் வந்து லித்தியம், சோடியம், பொட்டாசியம் கொடுத்துருக்காங்க. அதோட அணுநிறை கொடுத்துருக்காங்க. அப்போ நடுவில் உள்ள தனிமத்தோட அணுநிறை என்ன? 23. இப்போ நம்ம என்ன பண்ணணும், முதலாவதோட தனிமத்தையும் இறுதியாக உள்ள தனிமத்தையும் கூட்டி அதோட சராசரி தான் என்னது, இரண்டாவது தனிமத்தும் அந்த இரண்டாவது தனிமத்தோட அணுநிறையாக இருக்கும். ஸோ அதுதான் இது எக்ஸாம்பிள் புரிஞ்சுட்டா ஈஸியாக இருக்கும். முதல் மற்றும் இறுதி தனிமத்தின் கூட்டு சராசரி தான் என்னது, நடுவில் உள்ள தனிமத்தின் அணுநிறைக்கு சமமாக இருக்கும். ஸோ இதான் வந்து Dobereiner ஓட மும்மை விதி. இதில் என்ன குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து என்னன்னா அந்த மும்மை விதிக்கு உட்பட்ட தனிமங்களுக்கு மட்டும்தான் பயன்படும். அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களுக்கு மட்டும்தான், மும்மை தொகுதி தனிமங்களுக்கு மட்டும்தான் அந்த விதி உட்படும், மற்ற தனிமங்களுக்கு உட்படாது. இன்னொன்று என்னன்னா அதிக அணு நிறை கொண்ட தனிமங்களுக்கோ குறைந்த அணு நிறை கொண்ட தனிமங்களுக்கோ இந்த விதி வந்து உட்படலை. இதெல்லாம் வந்து இவரோட குறைகள். இதில் என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா மும்மை விதியை கண்டுபிடித்தவர் யார், இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதோட அதாவது வந்து இரண்டு தனிமங்களுக்கும், அதாவது முதல் மற்றும் இறுதி தனிமத்தோட தனிமங்களோட கூட்டு சராசரி நடுவில் உள்ள தனிமத்தின் அணுநிறைக்கு சமங்கிறது எந்த விதி, மும்மை விதியா எண்ம விதியா அப்படின்னு சொல்லி கூற்றுல கேட்டால் நம்ம இதை தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாக எழுதிடலாம். ஸோ அதான் இதை வந்து கொஸ்டினில் கேட்கலாம். அப்புறம் குறைகள் கேட்கலாம், அதை நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து Newlands இன் எண்ம விதி, இது எந்த ஆண்டு வந்து கண்டுபிடிச்சார் அப்படின்னா 1866 எண்ம விதி வந்து வெளியிட்டாரு. அப்போ எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டதுன்னா 56 தனிமங்கள் வந்து கண்டறியப்பட்டது. இவர் என்ன பண்ணார்னா, இவரும் Dobereiner மாதிரி தான் என்ன பண்ணார்னா தனிமங்களை வந்து அவற்றோட அணுநிறையின் அடிப்படையில் ஏறுவரிசையில் அடுக்கிறாரு. இவரோட கூற்று என்னன்னா முதல் தனிமத்தின் அணுநிறையும் கடைசி தனிமம், அதாவது எட்டாவது தனிமத்தின் அணுநிறையும் வந்து என்னன்னா பண்புகளில் ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
அது எதை வச்சு சொல்லுவார் அப்படின்னா, இப்போ கர்நாடக மியூசிக் இசை இருக்குல்ல, அதில் வந்து 8 சுரங்கள் இருக்கும், சரிகம பதனிச. அதில் ஃபஸ்ட் எழுத்து சா, லாஸ்ட் எழுத்தும் சா. ஸோ முதல் தனிமத்தோட பண்புகளும் எட்டாவது தனிமத்தோட பண்புகளும் ஒத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா, இசையின் 8 சுரங்கள் போல எல்லா எட்டாவது தனிமமும் முதலாவதோட தனிமத்தின் பண்புகளை பெற்றிருக்கும். இதுதான் அவரோட எண்ம விதி. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஃப்ளோரின், இது எட்டாவது தனிமம், இதோட பண்பும் ஹைட்ரஜன் வந்து முதல் தனிமம், இதோட பண்புகளும் வந்து என்னது ஒரே மாதிரி இருக்கும். இதோட குறைகள்னு பார்த்தோம்னா இது என்னன்னா இரண்டு வேறுபட்ட தனிமங்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், அது ஒரு குறை. இன்னொன்று என்னன்னா ஒரே தொகுதியில வந்து இரண்டு வேறுபட்ட பண்புகளை, அதாவது அதிக வேறுபட்ட பண்புகள் வந்து ஒரே தொகுதியில வைக்கிற மாதிரி இருக்கும், அதுவும் இதோட குறைகள். அப்போ இது கண்டுபிடிக்கிறது எதுக்கு அப்படின்னா மெயினாக அதாவது லேப் டெஸ்ட்டுக்கு ஆய்வாளர்கள் வந்து எளிதாக வந்து தனிமங்களை வகைப்படுத்தினா எடுத்து அதை வந்து லேப் டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது அதாவது ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த தனிமங்களை வகைப்படுத்துவாங்க. ஸோ இவரோட எண்ம விதியில் என்னது குறைபாடுகள் நிறையா இருக்கும். அப்போ வேறுபட்ட பண்புகள் ஒரே தொகுதியில் இருந்தால் நமக்கு என்ன திரும்ப அதை யூஸ் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா இதில் என்ன குறைபாடுகள்னு பார்த்தோன்னா, அப்போ கண்டுபிடிச்ச 56 தனிமங்களுக்கு மட்டும்தான் இந்த விதி உட்படும். மற்ற தனிமங்களுக்கு இவர் வந்து அதாவது பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களுக்கு இந்த விதி உட்படாது. இன்னொன்று முக்கியமாக என்னன்னு பார்த்தா, இது ஒன்றுமே கேட்கலாம், கால்சியத்தை காட்டிலும் அதிக அணுநிறை கொண்ட தனிமங்களுக்கெல்லாம் இந்த நியூலாந்தின் எண்ம விதி வந்து உட்படாது. எந்த தனிமத்தை காட்டிலும் அப்படின்னு கேட்டால் கால்சியத்தை காட்டிலும் அதிக அணுநிறை கொண்ட தனிமங்களுக்கு இந்த எண்ம விதி வந்து உட்படாது. எண்ம விதியில் எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டதுன்னு கேட்டால் 56 தனிமங்கள். இது எதை ஒத்ததுன்னா எட்டாவது தனிமத்தின் அணுநிறை முதல் தனிமத்தின் அணுநிறை ஒத்திருக்கும். இதான் வந்து கொஸ்டின்ஸில் கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மெண்டலீவ். இப்போ நம்ம பார்க்க போகிறது மெண்டலீவின் தனிம வரிசை அட்டவணை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது டாபர் நீரோட முன்மை விதி, நியூலாண்டோட எண்மை விதி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பீரியாட்டிக் டேபிள் வந்து கொண்டு வந்தது. ஸோ இது வந்து 1869 ரஷ்ய வேதியாளர் டிமிட்ரி மெண்டலீவ் தான் வந்து அந்த தனிம வரிசை அட்டவணையை கொண்டு வருவார். இது வந்து எதன் அடிப்படையில் கொண்டு வருவார் அப்படின்னா, தனிமங்களோட அணுநிறை, இதுவரை வந்து அணுநிறை அடிப்படையில் தான். ஆனால் வந்து பண்புகள், இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அடிப்படையில் வந்து அணுநிறையோட ஆவர்த்தன பண்பை வந்து ஆவர்த்த பண்பின் அடிப்படையில் என்ன பண்ணுவார், தனிமங்களை வகைப்படுத்துவார். அந்த அட்டவணை எப்படி இருக்கும் அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். நான் சிம்பிளாக போட்டிருக்கேன், நீங்கள் புக்கில் பாருங்கள், டீட்டெயிலாக இருக்கும். அது எப்படிங்கிறத சொல்கிறதுக்காண்டி தான் நான் சிம்பிளாக போட்டு காமிக்கிறேன். இந்த அட்டவணை தான் என்னன்னு சொல்லுவோம், அதாவது அட்டவணையின் சுருக்கம், தனிமங்கள் ஆவர்த்தன அட்டவணையோட சுருக்கம்னு சொல்லுவோம். இதை பேஸ் பண்ணி தான் என்னது நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பீரியாட்டிக் டேபிள் இருக்கும். ஸோ இவர் வந்து அப்போ 56 தனிமங்கள் கண்டறியப்பட்டதை யூஸ் பண்ணி இந்த டேபிள் வந்து உருவாக்கியிருப்பார். இது இவர் அதனால தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இந்த அட்டவணை முதன் முதல்ல தனிமங்களுக்கு அட்டவணையை அடிப்படையில் முத முதல்ல உருவாக்குனது மெண்டலீவ் தான். ஸோ இவரை வந்து ஆவர்த்தன அட்டவணையின் தந்தைன்னு யாரை சொல்லுவோம்னா மெண்டலீவை தான் சொல்லுவோம். இதில் நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கும், அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இந்த அட்டவணை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 செங்குத்து தொகுதிகள் இருக்கும். ரோமன் லெட்டரில் 1 2 3 4 5 6 7 8 செங்குத்து தொகுதிகள். அந்த தொகுதிகள் எல்லாமே ஏபின்னு 2 பிரிவுகளை கொண்டிருக்கும். 8 செங்குத்து தொகுதிகளும் ஏபிங்கிற 2 பிரிவுகளை கொண்டிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் 7 தொடர்கள் இருக்கும். அதாவது கிடைமட்டமாக 7 தொடர்கள் இருக்கும். 1லேருந்து 7 வரைக்கும் 7 தொடர்கள் இருக்கும். இதில் தான் வந்து எலமெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணியிருப்பார். இதில் வந்து நான் உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4-5 மட்டும் போட்டிருக்கேன். இப்போ 56 தனிமங்கள் மட்டும்தான் இதில் ஃபில் பண்ணியிருப்பார். இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா, வந்து விடுபட்ட தனிமங்கள், அதாவது வந்து இவர் எப்படி அதை அடுக்குவார் அப்படின்னா, இப்போ தனிமங்களோட அணுநிறையின் அடிப்படையில் வந்து வகைப்படுத்துவாரா, அதில் ஒவ்வொரு தனிமங்கள் வந்து இந்த அட்டவணையில் வந்து சரியாக அதே தொகுதியில் வந்து ஒரே தொகுதியில் அமையாமல் இருக்கும். ஒத்த பண்புகளுடையது வந்து அந்த தொகுதியில் அமையாமல் இருக்கும். அதோட ரீசனை கண்டுபிடிப்பார். அப்போ அதோட அணுநிறை தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் பெர்லியத்தோட அணுநிறை வந்து 14ன்னு இருக்கும். ஆனால் அதோட உண்மையான அணுநிறை 9. ஸோ அதை கண்டுபிடிச்சி அதை வந்து அந்த அதுக்கேற்ற அந்த பண்புகளுடைய தொகுதியில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வைப்பார். ஸோ இதெல்லாம் வந்து அதோட சிறப்பு அம்சங்கள். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா முக்கியமானது என்னன்னு பார்த்தா இந்த அட்டவணையில் ஸ்பெஷல் இவர் என்னன்னா இதுக்கப்புறம் கண்டுபிடிக்க போகிற தனிமங்களுக்கும் இந்த அட்டவணையில் இடம் ஒதுக்கியிருப்பார். அதை என்ன சொல்லுவார் அப்படின்னா எக்கா அலுமினியம், எக்கா சிலிக்கான் அப்படின்னு சொல்லுவார். விடுபட்ட தனிமங்கள், அதாவது ஃபியூச்சரில் கண்டுபிடிக்க போகிற தனிமங்களுக்கும் இந்த அட்டவணையில் இடம் ஒதுக்கியிருப்பார். அதை எப்படி குறிப்பிடுவார்னு ஒன் லைனில் கேட்கலாம். எக்கா அலுமினியம், எக்கா சிலிக்கான் குறிப்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் அதோட பண்புகளையும் சொல்லுவார். ஸோ இது வந்து அப்போ வந்து அறிவியல், அதாவது வேதியியலாளர்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வத்தை ஊட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அந்த பண்புகளை சொல்லிடுறாரு. அப்போனா நம்ம கண்டுபிடிக்கிறதுல அதில் இன்னும் வந்து எல்லாருக்கும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த பண்புகள் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கப்புறம் அவர் சொன்ன பண்புகள் எல்லாமே என்னது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம புக்கில் வந்து ஜெர்மானியத்தோட அணுநிறை, அதோட நிறம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. மெண்டலீவ் கண்டுபிடிச்சதுக்கும் அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அந்த ஜெர்மானியத்தோட அணுநிறை எல்லாமே என்னது கிட்டத்தட்ட சமமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வியக்கத்தக்கதாக இருக்கும் இவரோட அட்டவணையில். அது வந்து அடர் சாம்பல் சொல்லுவார். அதே மாதிரி நம்ம ஜெர்மானியம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதே பண்பு தான் பெற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து இவரோட அட்டவணையோட சிறப்புகள். எல்லா கொஸ்டின் என்னென்ன கேட்கலாம் அப்படின்னா, இது எத்தனை தொகுதி, மெண்டலீவோட இது வந்து எத்தனை தொகுதியில் இருந்துச்சு, எத்தனை தொடரில் இருந்துச்சுன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான கொஸ்டின் பார்த்தா விடுபட்ட தனிமங்களை வந்து அவர் எப்படி கூப்பிடுவார், எக்கா அந்த மாதிரி சொல்லி அந்த தனிமங்களை வந்து அதுக்கு இடம் ஒதுக்கியிருப்பார். அதுக்கப்புறம் என்னென்னா எதன் அடிப்படையிலனா இவரும் அணு நிறையின் அடிப்படையில் தான் வந்து வகைப்படுத்துவார். இயற்பியல் வேதியியல் பண்புகள் அடிப்படையில் வகைப்படுத்துவார். அதாவது ஃப்யூச்சரில் கண்டுபிடிக்கப்படுற தனிமங்களுக்கும் இடம் ஒதுக்கியிருப்பார். இதெல்லாம் வந்து இந்த அட்டவணையோட சிறப்பு. அதுக்கப்புறம் இதோட குறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னென்னா அதிக வேறுபாடு உள்ள தனிமங்கள் வந்து ஒரே தொகுதியில் இருக்கும். அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கடின உலோகங்களாகிய செம்பு, வெள்ளி எல்லாம் என்னென்னா மென் உலோகமாகிய சோடியம், பொட்டாசியத்தோடு சேர்ந்துருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அதோட குறைகள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதில் என்னென்னா ஹைட்ரஜனுக்கு வந்து தனியாக ஒரு இடம் வந்து ஒதுக்கியிருக்க மாட்டாங்க. அது ஒரு அதாவது அது ஒரு குறையாக இருக்கும். இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா இதில் வந்து அணு நிறை அடிப்படையில் அவர் வந்து தனிமங்களை வகைப்படுத்தியிருக்கிறதுனால தனிமங்களோட அணுநிறை அதிகரிக்க அதிகரிக்க அந்த விதியை வந்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாயிரும். ஸோ அணுநிறை அதிகரிக்க விதியை கடைபிடிப்பதில் வந்து கடினம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதில் வந்து ஐசோடோப்புகளுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கலை. ஐசோடோப்புகள்னால் என்ன? ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டு தான் என்னது ஐசோடோப்புகள். ஸோ அதுக்குன்னு வேறு வந்து தனியாக இடம் ஒதுக்கலை. இதெல்லாம் வந்து இந்த Mendeleev தனிம வரிசை அட்டவணையோட குறைகள். ஸோ நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பீரியாடிக் டேபிள், அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைனாக பார்ப்போம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.